ArivomAraneri பகுதியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் ஒன்று ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தமிழ் இனத்தை பற்றி, தமிழர்களை பற்றி எல்லோரும் பெருமையாக பேசுவாங்க. காந்தியடிகள் நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடினார், ரொம்ப கஷ்டப்பட்டு போராடினார், அகிம்சை வழியில் போராடினார். அவங்க எல்லாம் கேட்டாங்களா, எல்லாரும் கத்தி துப்பாக்கி பீரங்கி அணுகுண்டு வெடிகுண்டுன்னு போராடுறாங்க, நீங்கள் ஆயுதமே ஏந்தாமல் அகிம்சையில் போராடுறீங்களே, இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாரா, லியோ டால்ஸ்டாய் எழுதிய த வார் அண்ட் பீஸ், போரும் அமைதிங்கிற புத்தகத்தை படித்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு அகிம்சையில் போராடணும்னு தோணுச்சு, அதனால் அந்த வழியை பின்பற்றினேன்னு சொன்னார். Super, very good. அப்புறம் லியோ டால்ஸ்டாய்கிட்ட கேட்டாங்களா, இந்த போரும் அமைதிங்கிற புத்தகம் எழுதணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு, இந்த வார் அண்ட் பீஸ் எப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னு கேட்டப்ப அவர் சொன்னாரா, இந்தியா என்று ஒரு நாடு இருக்கிறது, அதில் தென்பகுதி தமிழகம் என்று மாநிலம் இருக்கிறது. தமிழகத்திலே திருவள்ளுவர் என்று ஒருவர் வாழ்ந்திருக்கிறார். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் நூல் என்பது அன்பை உலகத்திற்கு போதிக்கிறது, அகிம்சையை போதிக்கிறது, மனிதத்தை புனிதத்தை எப்படி வாழ வேண்டும் என்கிற அனைத்து கோட்பாடுகளையும் அறம் பொருள் இன்பம் ஆகிய அனைத்து வாழ்க்கையினுடைய பல்வேறு நிலைகளையும் சூப்பராக சொல்லுகின்ற ஒரு நூல். அந்த நூலை படித்த பின்புதான் எனக்கு போர் இந்த அமைதியும் என்கிற நூலை எழுத வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அதனால காந்தியடிகளுடைய அகிம்சைக்கு காரணம் லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாய் எழுதிய அந்த புத்தகத்துக்கே அடிப்படை காரணம் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள். தமிழர்களுடைய பெருமை சொல்லி மாளாது. எனவே அதையெல்லாம் நாம் உணர்ந்து திருக்குறளை மனப்பாட பகுதிக்கு படித்து மதிப்பெண் மட்டும் வாங்காமல் வாழ்க்கைக்கு படித்து வாழ்க்கையில் பயன்படுத்தினால் எல்லோரும் நலமாக இருப்போம், நாடும் நலமாக இருப்போம்.